முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்குரிய தமிழ் அபய மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் அபய மந்திரம் என்றால் என்ன, எதற்காக பிரயோகம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும் பொழுது குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை நம்மை காத்தருள்வதற்காக அழைப்பதற்கு பிரயோகம் செய்யக்கூடிய மந்திரமானது இந்த அபய மந்திரம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த மந்திரத்தினை தினமும் அதிகாலையில் பதினோரு முறை மனதில் ஜெபித்து வர சிறந்ததோர் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஆஞ்சநேயரினுடைய அருட்பார்வை நமக்கு கவசமாய் மாறும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஸ்ரீ ஆஞ்சநேயரினுடைய அபய தமிழ் மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். ஓம் அஞ்சனையின் மைந்தா ஸ்ரீராம பக்தா எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். ஓம் அஞ்சனையின் மைந்தா ஸ்ரீராம பக்தா எம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். அன்பார்ந்த அடியார்களே, ஸ்ரீ ஆஞ்சநேயரினுடைய இந்த எளிமையான தமிழ் அபய மந்திரத்தினை பிரயோகம் செய்து அவன் அருளை பெறுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.